இன்ப நாளிது, இனிய நாளிது. என் நகமாலும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மேன்மை தங்கியோரே, அலைகடலென திரண்டிருக்கும் ஆர்ப்பரிக்கும் என் உடன்பிறவா சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை தமிழ் வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நானிலம் போற்றும் நாயகன் புரட்சி கலைஞர். இந்த விழாவில் மொத்தத்தில் என்னவோ ஒரு உண்மை முழு வெளிச்சம் போட்டு காட்டத்தான் செய்கிறது. புரட்சி கலைஞர் என்ற பட்டத்தை தந்தவன் கூலிக்காரனில் சொன்னவன் நான் தான். புரட்சி கலைஞரோடு திருவொற்றியூர் சென்று கொண்டிருக்கிறோம். ரசிகர் மன்றத்தினுடைய ஒரு முக்கிய நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு மணலிக்கு செல்கின்றோம். ராயபுரம் பிரிட்ஜ் ஏறும்போது சொல்கிறேன், புரட்சி நடிகர், புரட்சி கலைஞர், புரட்சி கலைஞர் என்று அடைமொழி வருகிற விளம்பரத்தில் சேர்க்க போகிறேன்னு உடனே கைப்பிடிச்சாரு. அவர் நன்றி சொல்ல மாட்டாரு, கை பிடியதெல்லாம் காமிப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு மிக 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 உயரிய பண்பாட்டு கலைஞர், தமிழுக்கும் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த கலைஞர் புரட்சி கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல போய் அவர்கிட்ட போய் நான் படம் போகணும்னு படம் பண்ணணும்னு கேட்கிறேன். அப்போ யார் படம் எடுக்கணும்னு நினைக்கும் போது சொன்னாரு, தானு சார், நான் வந்து ஊமை விழிகள்ன்ற படத்துக்கு நைட் கால் ஷீட்டாக தான் கொடுத்துருக்கேன். உங்க படம் அதிகமா நைட் கால் ஷீட்டா இருக்கு, அடுத்து படம் பண்ணுங்க, இந்த படம் முடிச்சுட்டு நான் கண்டிப்பா பண்றேன்னாரு. அதுதான் கூலிக்காரன். கூலிக்காரன்ல நான் போய் நின்று அவர்கிட்ட போய் சொன்ன உடனே உடனே தேதி கொடுத்தாரு. அதிகமான சம்பளம் கொடுத்த முதல் தயாரிப்பாளர் நான் தான். அதிகமான விலைக்கு விற்ற ஒரு தயாரிப்பாளர், வசூல் சாதனை படைத்த படம் கூலிக்காரன்.
முதல் முதல் அது ஒரு பெரிய சரித்திரம் கண்ட படம். முதல் முதல் சினிமாவில் பூஜைக்கு போஸ்டர் அடிச்சது புரட்சி கலைஞர் வச்சுதான். முதல் முதல் ஸ்டில் செக்ஷன் அப்படி நிற்பாரு, துப்பாக்கியை வச்சு அப்படி நிற்பாரு. ஸ்டில்ஸ் ரவி எடுத்தாரு. அந்த ஒரு புகைப்படம் தான் உலகத்தையே உலுக்கிய அளவுக்கு மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்த படம். அந்த படத்தின் திரையீட்டு விழாக்கு கைவண்டி வலிச்சின்னு போற மாதிரி ஒரு செலவடிச்சேன். தேவி தேட்டர்ல ரோலிங்ல சுத்தின்னு வரோம், கைவண்டியோட நிப்பார் சிலை. இதுக்காக பொன்னேரியில இட்டும் போய் அவரை இட்டும் போய் உட்கார வச்சு மோல்ட் பண்றேன். இப்படி அதாவது அந்த படத்துல அவர் அவரோட ஓய்வு, அதாவது கைவண்டி வச்சுன்னு போகும்போதெல்லாம் ஓரமா நிற்கும் போதெல்லாம் நான் அவர்கிட்ட ஏதாவது சொல்லிக்கினே இருப்பேன். ஒரு டப்பிங்ல போகும்போது கூட ஒரு டப்பிங் தானு சார் நீங்க சொல்லுங்க நம்பர், அந்த சொல்ல தேங்க்ஸ்ன்னு சொல்ற வார்த்தை கூட போட சொல்லுவார். அவ்வளோ அழகா இந்த படம். அடுத்து அந்த படம் முடியும் போது என்னை அழைச்சும் போனாரு. கடவுள் எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் நீங்க கொடுத்துருக்கீங்க, நீங்க வந்திருக்கீங்க, யாருக்கிட்டையும் போய் படமே கேட்க டேட்டு கேட்காதீங்க, வருஷத்துக்கு ஒரு படம் நான் பண்றேன்னாரு. சொன்னது மாத்திரம் இல்ல, செஞ்சு காமிச்சாரு. நல்லவன், அந்த அந்த நல்லவன் படத்துல தான் வெற்றி மேல வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே மக்கள் பையிலே, ஏதும் இங்கே ஜோலி எப்பவும் தான் ஜாலி, கேள்வி கேட்க யாரும் இங்கே யாரும் இல்லையே, நான் தானே ஹீரோ எப்பவும் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அந்த பாட்டை எழுதுனதே நான் தான். அப்படி அந்த படத்துல பங்கு கொள்ளும் போது எஸ்பிஎம் சார் வந்து எனக்கு வந்து கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் அத்தனையும் கொடுத்தாரு. அதை மெய்ப்பித்து, அதாவது இப்ப சொல்ற ஒரே ஒரு உங்களுக்கு தெரியாத ஒரு உண்மை, என் மனைவி கிட்ட திருமதி விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எனக்கு சார் பண்ண படங்கள்லயே பிடிச்ச படம் நல்லவன் படம், அதுல அந்த தம்பி கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு என் மனைவி கிட்ட சொல்லி மகிழ்ந்திருக்காங்க. அப்படி அந்த மனைவி என்னுடைய துணைவியார் உடல்நலம் பாதித்து காலம் நேரங்களை குறைத்து கொண்டிருக்கிறது, நாட்களை குறைத்து கொண்டிருக்கிறது. கேள்விப்பட்டு மனைவியுடன் வந்து கண்ணீர் சிந்தி என் இல்லத்திலிருந்து புறப்பட்டவர் மனிதநேயமிக்க ஒரு புனிதன். அதுக்கு அடுத்தது தெருப்பாடகன் படம் எடுக்கிறேன். தெருப்பாடகன் எடுக்கும் பொழுது அந்த படத்துல நீங்க தான் டைரக்ட் பண்ணணும், நீங்க தான் மியூசிக் பண்ணணும்னாரு. அத நல்லவன்லயே நான் பாட்டு எழுதியிருக்கிறேன். பள்ளிக்கூடம் செல்லுகின்ற பிள்ளை கூட்டமே, படிப்பில் மட்டும் இருக்க வேண்டும் உங்கள் நாட்டமே, நாளைய உலகம் நம் கையிலே, நாளும் உழைப்போம் வாழ்க்கையிலே, நல்லோர் போகும் பாதையிலே எந்த நாளும் தோல்வியில, நல்லோர் போகும் பாதையில இருக்கிறார், தோல்வி கிடையவே கிடையாது.
அதாவது மனித நேயத்துக்கு உதாரணம் சொன்னா அவர் வந்து திரு கடலூர்ல வந்து வள்ளலாருடைய இடத்துல வந்து சாதம் வடிச்சுக்கினே இருப்பாங்க. அந்த மாதிரி புரட்சி கலைஞர் விஜயகாந்துடைய ராஜாபாத தெருல இருபத்தி நாலு மணி நேரம் சாப்பாடு. நான் எத்தனையோ முறை அந்த சாப்பாடை சாப்பிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறேன்னா மிகப்பெரிய காரணம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். சும்மா சொன்னது மாத்திரம் இல்ல, செய்தி காமிச்சாரு. எனக்கு எனக்கு ஒரு எனக்கு வந்து காலம் எங்க ரெண்டு பேரும் அவங்க அரசியல் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சது, இல்லைன்னா நிறைய படம் அவரை வச்சு பண்ணி எங்கேயோ எடுத்து போயிட்டு இருப்பேன். ஆனா அதே நேரத்தில் அவருக்கு அவருக்கு வந்து திருமணம்ன்றதை வந்து அடிக்கடி நான் உறுத்திக்கினே இருப்பேன். அவங்களுடைய சகோதரியும் டாக்டர் மச்சானும் அடிக்கடி என்கிட்ட வந்து பேசுவாங்க. என்னுடைய உடன்பிறவா தங்கை பிரேமலதாவை பார்த்துட்டு வந்து என்கிட்ட முதல்ல சொல்லும் போது அகம் மகிழ்ந்தது, மனம் குளிர்ந்தது, நான் மட்டும், நான் மட்டும், நான் மட்டும். அந்த திருமணத்திற்கு கலைஞர் அவர்கள் தலைமையேற்று நடத்த வேண்டும் என்று என்னிடம் அன்புகோள் வேண்டுகோள் விடும்போது நான் உரிமையா போய் கலைஞர்கிட்ட போய் கேட்கிறேன். உடனே சொல்றாரு, எப்பயா தேதி கூட்டுன்னு வாயான்னாரு. கூட்டும் போறேன். என்ன தேதி வேணும் விஜய் சொல்லுமான்றாரு. மூணு தேதி சொல்றாரு. உனக்கு எது பிடிக்கும்ன்றாரு. எனக்கு இந்த தேதி வரேன்ட்டாரு. மிகப்பெரிய விழா அது, அதாவது மாநாடு மாதிரி ஒரு திருமணம் மதுரை முத்தையால நடந்தது. நாலு பக்கமும் கூட்டம், உள்ள நுழையவே முடியாது. அதுக்கடுத்து தானா, அதுக்கடுத்து கீழே இறங்கி வந்துடுறோம். திருப்பி விஜயகாந்த் சார் என்கிட்ட சொல்ல, சார் மூப்பனா சாரை கூப்பிடலாமான்னு கொஞ்சம் கேளுங்களேன்றாரு. திருப்பி மேலே போறேன். கலைஞர் முதல்வர் என்னையான்னாரு. மூப்பனார், யோ நான் விரும்புகிற தலைவர் யா போட்டுக்க சொல்லியா? அப்படி ஒரு பாசத்தை உருவாக்குனவர், நேசத்தை உருவாக்குனவர், வாழும் நாளெல்லாம் மக்களுக்காகவே வாழும் வாழும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகான். சாதாரணமா அதாவது அவருடைய அதாவது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அவங்க குடும்பத்தில் நடந்த நிகழ்வு தான். பிரேமலதா, அத அவர் தமிழுக்கும் தமிழர் மேல் எவ்வளவு பாசம் வச்சிருந்து அவருடைய மகனுக்கு பிரபாகரன், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் பெயரை வச்ச புண்ணியவான். அந்த குழந்தை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல, அந்த குழந்தை பிரபாகரன் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல துணைவியாருக்கு பக்கத்தில் இருக்கு குழந்தை. அதை தடவி கொடுத்து நான் சொல்றேன், எம்மா உங்க வீட்டுக்காரு எப்பவும் சம்பாரிச்சு சம்பாரிச்சு நிறைய செலவு பண்ணிக்கிறாரு, ரெண்டு படம் ராவுத்தர் கொடுத்து செலவு பண்ண சொல்லு, ஒரு படம் இந்த புள்ளிக்காக நீ வாங்கு அப்படின்னு நான் சொன்னேன். அந்த குடும்பத்து மேல் நான் வச்சிருக்கிற பாசம் நேசம் என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரே மனிதம் நிறை மனிதர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அவர் வாழ்க வாழ்க வாழ்க. இன்னும் பன்னரும் செய்திகள் என்கிட்ட இருக்கு, ஆனால் காலத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். புரட்சி கலைஞர் வாழ்க, அவர் புகழ் வாழ்க, வெல்க வெல்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, ந- நன்றி சார்.